கோவை வடவள்ளியில் முதன்முறையாக நம்ம ஊரு பொருட்காட்சி இலவச அனுமதியாக நடைபெறவுள்ள இதில் குழந்தைகளுக்கான விளையாட்டு, உணவு மற்றும் கடைகள் என்று அசத்தலுடன் ஆரம்பம். கோவை வடவள்ளி தொண்டாமுத்தூர் சாலையில் யாவி அபார்ட்மெண்ட் எதிரில் நம்ம ஊரு பொருட்காட்சி துவக்கம். அனுமதி இலவசமாக மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விளையாடி மகிழ ராட்டின திருவிழா மற்றும் உண்டு மகிழ்ந்திட உணவு திருவிழா, வர்த்தகம் செய்திட கடைகள் என்று பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் நடைபெற்று வரும் நம்ம ஊரு பொருட்காட்சியை அந்த பகுதி மக்கள் கொண்டாடி வருகின்றனர். இது குறித்து பொருட்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் கூறுகையில், கோவை வாழ் மக்களுக்காக குறிப்பாக காந்தி பார்க், லாலி ரோடு, PN Pudur, Vadavalli, Marudhamalai சாலையில் வசிப்பவர்கள் எளிதாக வந்து செல்லும் வகையில் நம்ம ஊரு பொருட்காட்சி துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இங்கு குழந்தைகள் விளையாடி மகிழ ராட்டினங்கள் மற்றும் பல்வேறு வகையான ஊஞ்சல்கள், உண்டு மகிழ உணவு அரங்குகள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்க கடைகள் என்று அனைத்தும் ஒரே பகுதியில் கிடைப்பதால் நம்ம ஊரு பொருட்காட்சி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.